Hi friends, நாங்க இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா,
Hi friends. பார்க்க
எங்க வீட்டு அம்மனிக்கு அஞ்சாம் தேதி நாளைக்கு ஸ்கூல் ஓப்பன் ஆக போகுதுங்க.
கூட
ஸோ அந்த அம்மா வாங்கியிருக்க பேக், லஞ்ச், ஸ்நாக்ஸ் பாக்ஸ்லாம் உங்கள்கிட்ட காட்டணுமா? அப்படிதானே? காட்டுறியா?
ம்.
வாங்க பார்க்கலாம். இதான் இந்த அம்மாவுக்கு வாங்கின பேகுங்க.
நான் போட்டுக்கவா ப்ளீஸ்? எனக்கு போடணும்னு ஆசையா இருக்கு.
ஸ்கூல் போகும்போது போட்டுக்கலாம், சரியா? பாத்தீங்கன்னா அந்த அம்மாவுக்கு போன தடவை பிங்க் கலர்ல வாங்க பேக் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ரொம்ப அழுக்காக்கிட்டு இருந்தா. அதனால எங்க அக்கா வந்து இப்போ பர்த்டே கிஃப்ட் இவளுக்கு ப்ளூ கலர்ல வாங்கி கொடுத்துருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா ஸ்னோ ஒயிட்டும் சிண்ட்ரலாவும் இருக்கிறாங்க. பாத்தீங்கன்னா தெரியும், இந்த அம்மாவுக்கு ரெண்டு பேருமே ரொம்ப ஃபேவரெட்டு. இங்க வாங்க.
சரி.
ம் அப்புறம் என்ன இருக்கு?
உள்ள இருக்க பின் சொல்ல நான் காட்டுறேன்.
உம் இது பாத்தீங்கன்னா இந்த அம்மாவுக்கு லஞ்ச் பாக்ஸ், லஞ்ச் பேக்குங்க.
நான் போய் போன் எடுத்து வந்துடுறேன்.
ஓபன் பண்ணி காட்டு.
எப்படி ஜிப் எங்க இருக்கு? ஆ.
ஸ்கூலுக்கு போறதுக்கு ரொம்ப ஆர்வங்க இந்த அம்மா. இது பாத்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் பாக்ஸுங்க. இது வந்து டிமார்ட்ல வாங்கணும். ரேட்டை கூட பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஜஸ்ட் தேர்ட்டி நைன் ருபீஸ் தான். செம்ம ஒர்த்தா இருந்துச்சுங்க. இது பாத்தீங்கன்னா அந்த மேடம் மக்கானா வேற போட்டு வச்சிருக்காங்க, ஸ்நாக்ஸ் போட்டு போகணுமா, அப்படிதானே மேடம்? அப்புறம் பாத்தீங்கன்னா இதுக்குள்ளே வந்து ஒரு ஸ்பூன் வந்தது. அப்புறம் இதுலயுமே ஒரு சின்ன ட்ரே மாதிரி கொடுத்துருக்காங்க. வேற எதுனா கூட வச்சுக்கலாம். ஆக்சுவலா இதை வந்து லஞ்ச் லஞ்ச் பாக்ஸ் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம், நாங்கள் ஸ்நாக்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம்.
அடுத்து இங்க பாருங்க அண்ணா.
என்ன நீங்க சொல்லுங்கங்க. ம் ம் இந்த பென்சிலை தேட முடியலங்க.
பென்சில் போடு வைக்கிறது.
பென்சில் கிரையான்ஸ் எல்லாம் தேட முடியல. ஸோ அதுக்காகவே நாங்கள் வாங்கினோம். இதுக்குள்ள வந்து நம்ம போட்டு நல்லா டைட்டாகவே மூடிக்கலாம்.
ஆம்.
இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபிஃப்டீன் ருபீஸ் தான். இதுவும் டிமார்ட்ல தாங்க பர்ச்சேஸ். அப்புறம் என்னது இருக்கு?
ம். வாட்டர்.
Water bottle. போன தடவை பாப்பாக்கு வந்து உள்ள வந்து ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி வாங்கியிருந்தீங்க. ஸோ வந்து ரொம்ப நாள் ஆக ஆக அவன் வந்து சாப்பிட்டு அப்படியே குடிக்கிறதுனால அதில் வந்து அழுக்கு சேர ஆரம்பிச்சு நமக்கு க்ளீன் பண்ணுறதுக்கும் ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஸோ அந்த தடவை வந்து இந்த மாதிரி ஹோல் வச்சு வாங்கிட்டேன். ஏன்னா இப்போ வந்து பாப்பா நல்லா குடிக்க பழகிட்டாங்க. கொஞ்சம் சின்ன ஹோலாக இருந்தால் மூக்குக்குள்ளேயும் தண்ணி போகாது. நமக்கும் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து கொஞ்சம் யூஸ் ஈஸியாக இருக்கு. அதனால இப்படியே வாங்கிட்டேங்க. பாப்பா
ம்.
பிடிச்சிருக்கா அவங்க அவங்க உங்களுக்கு?
ம், ரொம்ப பிடிக்கும்.
அப்படியா?
நான் இதுல இருக்க கொஞ்சம் அக்கா நல்லா பாக்குறேன்.
நாளைக்கு ஸ்கூல் கொண்டு போகணும்ல.
சரி.
ஆஹ் அவ்வளவுதாங்க நம்மளோட ஸ்கூல் கலெக்ஷன். நோட்டு எல்லாம் வந்து அத்தை எல்லாம் ஆஹ் போட்டுட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். அவ்வளவுதானே?
பாய்.
அப்புறம் என்னமோ சொல்லுவே இல்ல, நான் பேசுறத பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அதெல்லாம் சொல்லுவா அழகா. சொல்லு.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்க சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகேவா? நாளைக்கு வந்து ஸ்கூலுக்கு போற வீடியோ வந்து அஹ், போடுறேங்க. மேடம் ஸ்கூலுக்கு போறத. யூகேஜி போறாங்க. எல்கேஜி வந்து முடிச்சுட்டு யூகேஜிக்கு போக வளர்ந்துட்டாங்க. அப்படிதானே? பாய்.